சென்னையில் ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடிய கல்லூரி மாணவிகள் கிராமத்தின் கலாச்சாரத்தை கண்முன் நிறுத்தினர். கிராமத்திலிருந்து பெருநகரங்களுக்கு படிப்பு, பணிசூழல் காரணமாக செல்லும் பலருக்கும் இருக்கும் ஆசை நம் ஊரில் நடைபெறும் ஆடி மாத திருவிழாக்களில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். அப்படிப்பட்ட ஆடி திருவிழாவை சென்னை பெருநகரில் உள்ள ஒரு கல்லூரியே கொண்டாடுகிறது என்று கேள்விப்பட்டவுடன் நமது ETV Bharat செய்திக்குழு அங்கே நேரில் சென்றது. தண்ணீரை சேமித்தல் என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த ஆடிப்பெருக்கு விழாவில் பரதநாட்டியம், கும்மியாட்டம், தப்பாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம் உள்ளிட்ட பல்வேறு நாட்டுப்புற கலைகள் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. மேலும் சித்ரா அன்னம் என்று சொல்லக்கூடிய எலுமிச்சை சோறு, புளிசோறு, தேங்காய் சோறு ஆகியவற்றை மாணவிகள் அனைவரும் பகிர்ந்துண்டனர். இந்த திருவிழா மழைக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் விவசாயிக்கு நன்றி செலுத்தும் வகையிலும் கொண்டாடி வருகிறோம் என புன்முறுவலுடன் கூறுகிறார் மாணவி இனியா.
இங்கே வந்து ஆடிப்பெருக்கு திருநாளை ஒட்டி நாங்கள் வந்து இங்கே கோலாகலமாக திருவிழா மாதிரி கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த நாளை ஒட்டி திருவிழா மாதிரி எப்படி நீங்கள் கிராமத்தில் கொண்டாடுவீங்களோ அதை விட பல மடங்காக கொண்டாடணுன்ற விதத்தில் அங்கே இருக்க பாரம்பரியத்தை இங்கே கொண்டு வந்திருக்கோம். நான் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஆடிப்பெருக்குனா முளைப்பாறை, தண்ணி அது எல்லாத்துக்கும் தான் சேர்த்து கொண்டாடுற மாதிரி இருக்கும். நாங்கள் மழையை வரவேற்கிற மாதிரியும் விவசாயிங்களுக்கு நாங்கள் வந்து இது நன்றி உரை செ செலுத்துகிற மாதிரியும் இன்றைக்கி நாங்கள் வந்து முளைப்பாறை எடுத்திருக்கோம். எங்கள் காலேஜ் குளத்துல நாங்கள் வந்து விளக்கு விட்டுருக்கோம். நாங்கள் மாற்றி மாற்றி சாப்பாடு ஊட்டியிருக்கோம், எல்லாமே பண்ணிருக்கோம். அது எல்லாமே சந்தோஷமாக பண்ணோம். அண்ட் எங்கள் காலேஜ் வந்து உமன்ஸ் காலேஜுன்றதுனால எல்லாருமே ட்ரெடிஷ்னல் வேர் போட்டு வர சொல்லியிருக்கோம். எல்லாருமே அவங்க இஷ்டப்பட்ட ட்ரெடிஷ்னல் வேர் போட்டு வந்திருக்காங்க. இப்போ இருக்க சமுதாயத்தில் நம்ம வந்து நிறைய மதங்கள் பார்க்குறோம். இந்த காலேஜில் நிறைய மதங்கள் சேர்ந்து இப்போ இந்த திருவிழா மாதிரி ஆடிப்பெருக்க கொண்டாடுறதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இந்த கொண்டாட்டம் எல்லாமே எனக்கு புதுசா இருக்கு, நான் பார்த்ததே இல்ல, ஆடி திருவிழா என்ற வார்த்தையே இங்குதான் கேள்விப்படுறேன் என ஆச்சரியத்துடன் கூறுகிறார் மாணவி காயத்ரி.
புதுசாக இருக்குது இதெல்லாம், நாங்களாம் பார்த்தது இல்லை. சிட்டியில் வந்து இதெல்லாம் ரேர் ரொம்ப. இந்த ஆடி பெருக்குனா எங்களுக்கு இப்போ தான் என்னென்னு இப்போ தான் தெரியுமே. இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கு. காலேஜில் நிறைய ப பெர்ஃபார்மன்ஸ் வைக்கிறாங்க, நிறைய போட்டிகள் வைக்கலாங்க வைக்கிறாங்க, நல்லாயிருக்கு.
Save Water என்ற தலைப்பில் ஆடி மாத திருவிழாவை நடத்தி வருகின்றோம். நல்ல கருத்தை தலைப்பாய் வைத்தால் மாணவர்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்த ஏதுவாய் இருக்கும் என பல்வேறு கருத்துக்களை பக்குவமாய் எடுத்து கூறுகிறார் பேராசிரியர் சர்ஜனா.
ஸோ எவ்ரி இயர் வந்து எம்ஜிஆர் ஜானகி காலேஜில் ஆடிப்பெருக்கு செலிப்ரேஷன்ஸ் நட நடக்கும். ஸோ இந்த வருஷம் வந்து பயங்கர கிராண்டாக பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இதோட தீம் வந்து Save Water. ஸோ எல்லா செலிப்ரேஷன்லேயுமே வந்து ஒரு மெசேஜ் வச்சா அது நல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரீச் ஆகும் அப்படின்னு நாங்கள் யோசிச்சோம். ஸோ அதனால அதோட தீம் வந்து Save Water. ஒரு பக்கம் பயங்கரமாக வெள்ளம் வந்துட்டுருக்கு, ஒரு பக்கம் வெள்ளமே இல்லை நம்ம நாட்டில். அதனால நீரை வந்து மதிக்க கற்றுக்கணும், சேமிக்க கற்றுக்கணும். ஸோ அதனால் வந்து அதுதான் எங்களோட தீம். நிறைய டான்ஸ் ஃபார்ம்ஸ் எல்லாம் வந்து பசங்க இங்கே பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அதில் வந்து கரகம், ஒயில், கும்மி, சிலம்பம், அப்புறம் பறை, இந்த மாதிரி டான்ஸ் ஃபார்ம்ஸ் எல்லாம் நிறைய பேர் மறந்துருப்போம். ஸோ இங்கே வந்து கல்லூரியில் ரொம்ப ரொம்ப எம்ஃபசைஸ் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, கலாச்சாரத்தை மறக்கக்கூடாது, நம்ம வேர்களை மறக்கக்கூடாது. ஸோ எல்லாருமே புடவை கட்டிக்கிட்டு அழகாக ஒரு கிராமத்துக்கு வர மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணி கிராமத்தில் இருக்கிற கலாச்சாரங்கள் எல்லாத்தையுமே இங்கே லைவாக கொண்டு வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். Thank you.
இயற்கைக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ஆடி மாதம் பதினெட்டாம் நாளை ஆடிப்பெருக்கு என கொண்டாடுவதோடு ஆறுகளுக்கு நேரில் சென்று வழிபாடு செய்வர். புதுமண தம்பதிகளும் ஆற்றை வணங்குவர். குறிப்பாக புதுமண பெண்ணுக்கு தாலி பிரித்து கோர்க்கும் சுப நிகழ்வும் ஆற்றங்கரையிலேயே நடக்கும். ஆடி மாத பண்டிகையை கிராமங்களை கடந்து நகரங்களில் உள்ள மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் வகையில் சென்னை எம்ஜிஆர் ஜானகி மகளிர் கலை அறிவியல் கல்லூரி மாணவிகளின் முயற்சிக்கு ETV Bharat சார்பில் பாராட்டுக்கள். செய்தியாளர் யோகேஷுடன் ஷாருக்.